உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் அருளிச் செய்த Kandhar அலங்காரத்தினுடைய 29வது பாடல். பாடலை பார்க்கலாம். கடத்தில் குரத்தி பிரான் அருளால் கலங்காத சித்தம் திடத்தின் புனை என யான் கடந்தேன். சித்திரமாதர் அல்குல் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தித் தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெம்காமச் சமுத்திரமே என்பது அருணகிரிநாதர் அருளிச் செய்த Kandhar அலங்காரத்தினுடைய 29வது பாடல். அருணகிரிநாதர் இந்த பாடலிலே தன்னுடைய வாழ்க்கையிலே முருகன் எவ்வாறு மாற்றினார், அவரை எவ்வாறு ஆட்கொண்டார் என்பதை நமக்கு விளக்கப்படுத்தி காட்டுகிறார். அருணகிரிநாதரைப் போலவே இன்று உலகில் பலரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றால், காமம் என்று சொல்லக்கூடிய அந்த பெரும் கடலை கடக்க வேண்டும் என்றால் என்ன வழி? முருகனிடத்திலே சரணாகதி அடைந்து முருகன்தான் அந்த காம பெருங்கடலை விடுத்து நம்மை ஆட்கொண்டு அருளுவான் என்பதை இங்கே அருணகிரிநாதர் உறுதியாக சொல்லுகின்றார். வரிக்கு வரியாக அந்த விளக்கத்தை பார்க்கலாம். கடத்தில் குரத்தி பிரான் அருளால் கலங்காத சித்தம் திடத்தின் புனை என யான் கடந்தேன். அருணகிரிநாதர் என்ன சொல்லுகின்றார்? குறிஞ்சி நிலத்திலே வாழக்கூடிய அம்பிகை குரத்தி இருக்கிறாளே, அந்த குரத்தி வள்ளியம் அம்பிகையினுடைய கணவராக விளங்கக்கூடியவன் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய அருளால் எனக்கு ஒன்று நடந்திருக்கிறது. என்ன நடந்தது என்று பார்க்கலாமா? சித்தம் திடத்தின் புனை என யான் கடந்தேன். அந்த முருகப்பெருமானுடைய அருளால் எந்த விதமான கலக்கமும் இல்லாமல் மனதிலே இருக்கக்கூடிய சித்தத்தில் உறுதியான புக்தியில் நான் அந்த உறுதியான புக்தியை தெப்பமாக கொண்டு காமம் என்னும் பெரும் கடலை கடந்தேன் என்று சொல்லுகின்றார். அருணகிரிநாதருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி Kandhar அலங்காரத்தினுடைய அறிமுக பதிவிலே நாம் பார்த்திருக்கிறோம். அவர் எப்படி மாதர்களோடு தொடர்பு வைத்திருந்தார், அவருடைய மனமாற்றத்திற்கு என்ன காரணம், எவ்வாறு முருகன் அவரை ஆட்கொண்டு அருளினார் என்பதையெல்லாம் நாம் விவரமாக பார்த்தோம். பெண்கள் மீது தீராத ஆசை கொண்டிருந்தார் அருணகிரிநாதர். மனித பிறப்புக்கு காரணம் ஆசை என்று சொல்வார்கள். மூவாசையில் முதலில் தோன்றுவது ஆண்களுக்கு பெண் ஆசையும், பெண்களுக்கு தனக்கொரு காதலன் வேண்டும் என்ற ஆண்மேல் ஆசையும் ஆகும். இந்த ஆசை இயல்பு என்று நம்மை எடுத்துக்கொண்டாலும் இது முறை தவறுகின்ற போது, அறமற்ற வழியில் செல்கின்ற போது மற்ற இரண்டு ஆசைகளும் கூடவே வந்து தொற்றிக் கொள்ளுகிறது. அவ்வாறு அருணகிரிநாதருடைய காலத்திலே அருணகிரிநாதர் பெண்களோடு தொடர்பு வைத்து தன்னுடைய செல்வங்களை எல்லாம் இழந்து வறுமைக்கு தள்ளப்பட்டார். அதன் பிறகு முருகனுடைய அருள் கிடைத்து அவர் அந்த காம பெருங்கடலை கடந்து வந்தார் என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். காமம் என்பது ஒரு தீயை போன்றது. அது ஊனை உருக்கும், உயிரை உருக்கும். காமம் பல மனிதர்களை தடம் புரட்டி போட்டிருக்கிறது. பல ராஜ்யங்களின் எல்லை கோடுகளை மாற்றி அமைத்திருக்கிறது. அத்தகைய சக்தி படைத்தது அந்த காமம். அந்த காமத்தை விட்டு வெளியே வர வேண்டும் என்றால் முருகனுடைய அருள் இருக்க வேண்டும். அடுத்து சொல்லுகின்றார், இப்போது அந்த காமம் எங்கெல்லாம் இருக்கிறது, எப்படியெல்லாம் தான் அகப்பட்டு இருந்தார் என்பதை விளக்குகிறார். சித்திரமாதர் அல்குல் படத்தில், கழுத்தில், பழுத்த செவ்வாயில், பனையில், உந்தி தடத்தில், தனத்தில் கிடக்கும் வெம்காம சமுத்திரமே. இந்த விலை மாதர் பெண்களுடைய உடல் பாகங்களை குறிப்பிட்டு சொல்லுகின்றார். இந்த இடத்திலெல்லாம் காமம் மேலோங்கி இருக்கிறது. அதைத்தான் நான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அப்படிப்பட்ட வெம்காமம் என்று சொல்லுகின்றார். அந்த வெம்காம சமுத்திரத்தையே, அந்த பெருங்கடலையே என்னை தாண்ட வைத்தவன் முருகன். என்னென்ன இடம்? சித்திரமாதர் அழகான பெண்களுடைய அல்குல் படத்தில், பிறப்புறுப்புகளில், கழுத்தில், பழம் போன்ற சிவந்த இதழ்களில், பனையில் என்று சொல்லுகின்றார். பனை போன்ற தொடைகளில், உந்தித்தடத்தில், வயிற்றில், தனத்தில், அழகிய மார்பில், இந்த இடங்களிலெல்லாம் அந்த வெம்காமம் என்று சொல்லக்கூடிய அந்த காமம் இருக்கிறது. அப்படிப்பட்ட கொடுமையான மனதிற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய, இறைவனிடத்திலே என்னை புகாதபடிக்கு செல்லக்கூடிய ஒரு தடையாக இருந்த அந்த காம பெருங்கடலை நான் தாண்டுவதற்கு, நான் கடப்பதற்கு, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு எனக்கு உறுதியாக இருந்தது எது தெரியுமா? அது முருகனுடைய திருவடி. அந்த முருகனுடைய திருவடியை பற்றி கொண்டு, அதை ஒரு பாய்மரமாக பற்றி கொண்டு நான் அந்த காம பெருங்கடலை விட்டு கரையேறினேன் என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். இதை அருணகிரிநாதர் அவருடைய வாழ்க்கையினுடைய அந்த தாத்பரியத்தை ஒட்டி மட்டும் சொல்லவில்லை, நமக்கும் சில அறிவுரைகளை இங்கே வழங்க நினைக்கின்றார். இல்வாழ்க்கை தர்மப்படி காதல் கலந்த காமம் அங்கீகரிக்கப்படுகிறது. அறவழி செயலாகத்தான் இருக்கிறது. இல்வாழ்க்கையிலே தர்மம் ஏற்ற மனையாளும் மனதை ஆளும் அவளோடு இன்புறுவதும் அறத்தின்பால் வைக்கப்படுகிறது. மனைவி எனும் உறவின் பெருமை பேச ஒரு அதிகாரமே வைத்திருக்கிறார் திருவள்ளுவர். வாழ்க்கை துணை நலம் என்று அந்த அதிகாரத்திற்கு பெயரிட்டிருக்கிறார். மாறாக பத்தினி ஒருத்தி வருவதற்கு முன் எழும் ஆசையும் அதனால் அவதியுற்று அலைந்து மனம் குலைந்து தடுமாறி புதைக்குழியில் தாமே விரும்பி விழுந்து உழல்வது அறமன்று. இல்லால் ஒருத்தி வந்த பின்பு அறிவின்றி தெளிவின்றி விலைமாதர்கள் பின்னால் செல்வது அறிவுடையோரின் செயல் அன்று, அது அறமும் அல்ல.
மேலும் அதீதமும் முறையற்றதும் கொண்ட காமம் மனதிற்கு தரும் மற்ற பகைகளான குரோதம், லோபம், மோகம், மதம் மற்றும் மாற்சரியம் முதலியவற்றுக்கும் வித்திடுகிறது. ஆகவே இந்த காமம் என்னும் பெருங்கடலை கடந்து வந்து ஆசையை அறவே அழிக்க வேண்டும் என்றால் யாரால முடியும்? முருகனுடைய திருவடியால் தான் முடியும், அவனுடைய வேலால் தான் முடியும், அந்த மயிலினுடைய சக்தியினால் தான் முடியும். ஆகவே முருகப்பெருமான் தான் இது போன்ற ஒரு அர்த்தமற்ற ஆசைகளை, அழியக்கூடிய ஆசைகளை எல்லாம் விடுத்து அவனிடத்திலே முக்தி பேற்றினை வழங்குவதற்கு உரிய ஆற்றலையும் நமக்கு கொடுப்பான். ஆகவே அருணகிரிநாதருடைய அறிவுரைப்படி நமக்கெல்லாம் முன்னுதாரணமாக இருப்பவர் அருணகிரிநாதர். அருணகிரிநாதருடைய வாழ்க்கை வரலாற்றை புரிந்து கொண்டு அவரை முருகன் எப்படி கடைத்தேற்றினாரோ அதுபோல் நம்மையும் கடைத்தேற்றுவார் என்பதை உணர்ந்து முருகனுடைய திருவடியை பணிவோம். முருகா சரணம். மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.